Welcome to வானவில் கதைகள். கோவா மாநிலத்துல ஒரு 10 வயது சிறுவன் 3 சிறுவர்களை காப்பாற்றிய அந்த உண்மையான வீர கதையை தான் இப்போ நம்ம கேட்க போறோம். Real hero story. March 25, 2023. அப்போ நம்ம கதை ஹீரோவோட கிராமத்துல திருவிழா. கிராம மக்கள் எல்லாருமே தெய்வத்தை வரவேற்கிற பூஜையில ஈடுபட்டு இருந்தாங்க. அதே விழாவுல சில குழந்தைகள் வண்ணத்தூளை தூவி விளையாடிட்டு இருந்தாங்க. அதுல 3 சிறுவர்கள் முகத்தில் இருந்த வண்ணத்தூளை ஆற்றில் இறங்கி கழுவி கொண்டு இருந்தாங்க. அப்போ கால் வழுக்கி ஆற்றுல விழுந்தாங்க. ஆத்துல விழுந்த சிறுவர்கள் அதோட நீரோட்டத்துல இழுத்து செல்லப்பட்டாங்க. அவங்க கத்தி அழுது உதவிக்கு அங்க இருந்தவங்களை அழைத்தாங்க. அந்த நேரத்துல ஒரு 10 வயது சிறுவன் அன்கூர் சைக்கிள்ல அந்த வழியா சென்று கொண்டிருந்தான். அப்போ தத்தளிக்கிற குழந்தைகளை பார்த்து உடனே அவன் பயந்து நிக்காம ஓடி போய் அந்த கிராமத்துல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் உதவி கேட்க போனான். ஆனா கிராம மக்கள் எல்லாரும் பூஜையில மூழ்கி இருந்தனால யாரும் அவன் சொன்னதை பொருட்படுத்தவே இல்லை. இனி ஒரு நிமிஷம் கூட வீணாக்க கூடாது அப்படின்னு முடிவெடுத்து நான் தான் காப்பாத்தணும் அப்படின்னு நினைச்சான். அன்கூருக்கு நீந்த தெரியும். அதனால தன் உயிரை பணயம் வச்சு ஆத்துல குதிச்சான். ஆற்றோட ஓட்டம் வேகமா இருந்துச்சு. அதனால தன்னோட முழு வலிமையும் பயன்படுத்தி நீந்தி 3 பேரையும் காப்பாத்தி கரைக்கு கொண்டு வந்துட்டான். ஆனா ஒரு சிறுவன் மட்டும் மூச்சு விடல. உடனே அன்கூருக்கு தன் பள்ளியில கற்ற சிபிஆர் தான் நினைவுக்கு வந்துச்சு. உடனே சிபிஆர் செஞ்சு அந்த சிறுவனுக்கு மீண்டும் மூச்சை திருப்பி கொண்டு வந்தான். அந்த சிறுவனை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றாங்க. அதிர்ஷ்டவசமா அவன் முழுமையா நலம் பெற்றான். சிறுவனின் பெற்றோர் அவனுக்கு மிகவும் நன்றி தெரிவிச்சாங்க. அன்கூரின் தைரியம் இங்கு 4 உயிர்களை காப்பாற்றியது. ஆம், அந்த 3 சிறுவர்கள் மற்றும் நம்மோட சிறிய ஹீரோவின் இதயமும் தான். நடந்த சம்பவம் பள்ளியில தெரிஞ்சதும் ஆசிரியர்களும் மாணவர்களும் அன்கூரை பாராட்டினாங்க. அவனின் தைரியத்துக்காக கோவா முதல்வர் மிஸ்டர் பிரமோத் சவந்த் அவருக்கு பிரேவரி அவார்டும் 1,00,000 ரூபாய் காசோலையும் வழங்கினாரு. 10 வயது ஒரு சிறுவன் அவன் எடுத்த ஒரு தைரியமான துணிச்சலான முடிவு 3 உயிர்களை காப்பாற்றியது. உண்மையா ஹீரோவா இருக்கணும்னா சூப்பர் பவர் தேவை இல்லைங்க. ஒரு நல்ல மனமும் துணிச்சலும் இருந்தாலே போதும். Be brave, be kind and be helpful. Thanks for watching. Don't forget to share with your friends and kindly subscribe our channel.
Tenali Raman, the upcoming story. Stay tuned with us.